ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு குயவன் வந்து வாழ்கிறான். ஸோ குயவனுங்கிறவன் யார் பார்த்தீங்கன்னா இந்த மண் பாண்டங்கள். ஸோ மண்ணை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த மண்பானை, தட்டு, தாம்பலம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவான். ஸோ மண்ணை வச்சு வந்து இந்த மாதிரி நிறையா விதவிதமான பாத்திரங்கள் எல்லாமே பண்ணுவார். பாத்திரங்கள், பெரிய அண்டா, இந்த மாதிரிலாம் பண்ணுவார். இந்த மாதிரி ஒரு பண்ணக்கூடிய ஒரு தொழிலாளி. இவர் வீட்டில் பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து ஒரு ஒய்ஃப் இருக்காங்க, அது போய் இவனோட அம்மா இருக்காங்க, இவனுக்கு ஒரு சின்ன ஒரு பையன் வந்து இருக்கான். ஸோ ஒரு கூட்டு குடும்பமாக வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த குயவனோட ஒய்ஃபுக்கும் அவங்க அம்மாவுக்கும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து செட் ஆகாது. அடிக்கடி வந்து சண்டை வந்துட்டே இருக்கும். அவங்க ஒய்ஃப் வந்து, குயவனோட ஒய்ஃப் வந்து அவங்க அம்மா வந்து நீ தனி கொடுத்துன்னு வச்சிரு, உங்க அம்மா கூட எல்லாம் இருக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க அம்மாவை பார்த்து எப்போ பார்த்தாலும் தன் புருஷன்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கும். இவரும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஆரம்பத்தில் கண்டுக்கிடாம இருந்தார். ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து நச்சரிச்சுட்டே இருக்கும். உங்கள் அம்மா தனியாக வச்சிரு, தனியாக வச்சிரு, என் கூட வந்து உங்கள் அம்மா கூட என்னால் வாழ முடியாதுன்னு சொல்லி அந்த குயவனோட ஒய்ஃப் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ ஒரு ஸ்டேஜ் என்ன சரி தனியாக வச்சிடணும் அவ்வளோதானே சரின்னு சொல்லி நான் தனியாக வச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு 10 அடி தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு அமைச்சு வந்து தனியாக வச்சிடுறாங்க. அதுக்கு நீ என்ன பண்ணுறனா, உங்கள் அம்மா கிட்ட வந்து ஒரு பாத்திரம் வந்து மண்பானத்துலேருந்து ஒரு பாத்திரத்தை நீ செஞ்சு கொடு, உங்கள் அம்மா வந்து அந்த பாத்திரத்தை எடுத்துகிட்டு 3 வேளைக்கு வந்து வீட்டுக்கு வர சொல்ல, நான் வந்து சாப்பாடு போட்டு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு அந்த குயவனோட ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க. அது வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து ரொம்ப அவமானமாக இருந்தது. இருந்தாலும் தன் பையனுக்காக வந்து சரின்னு அனுபவிக்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ஸோ சரின்னு சொல்லி அவங்க 10 அடி தள்ளி தள்ளி வந்து அவங்க அம்மா இருப்பாங்க. ஸோ 3 வேளை சாப்பாடு டைம் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரத்தை எடுத்து அவங்க வீட்டுக்கு வந்து வருவாங்க. ஸோ இது வந்து அவங்க பையன் வந்து நோட் பண்ணிகிட்டே இருக்கான். அந்த சின்ன பையன் வந்து நோட் பண்ணிகிட்டே இருக்கான். ஸோ அந்த சின்ன பையன் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கூட சேர்ந்து தன்னோட தொழிலை வந்து கற்றுக்கிறான். எப்படி வந்து மண்ணை வச்சு எப்படி வந்து அந்த பானை பண்ணுறாங்க, எப்படி பாத்திரம் பண்ணுறாங்க, எப்படி அண்டா பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து அவன் கற்றுக்கிறான். அப்படி கற்றுக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் பீரியட்லேயே நல்லா கற்றுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்காக, தான் பெற்ற அம்மாவுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு தட்டு வந்து செஞ்சு அவங்க அம்மாட்ட வந்து கொடுக்குறான். அவங்க அம்மாவுக்கு வந்து பெரிய சந்தோஷம், ஐயோ நான் பெத்த குழந்தை எனக்காக ஒரு தட்டு செஞ்சு கொடுக்குன்னு சொல்லி பெரிய சந்தோஷம். ஆனால் அவங்க அம்மா வந்து கேட்குறாங்க, மண்ணை வச்சு வந்து நிறைய விதமான பாத்திரங்கள் வந்து பண்ணலாம், நான் எதுக்கு எனக்கு தட்டை செஞ்சு வந்து கொடுக்குற அப்படின்னு சொல்லும் போத, ஆமாம்மா நீ எப்படி பாட்டிக்கு வந்து ஒரு பெரிய அப்பாட்ட சொல்லி ஒரு தட்டை செஞ்சு கொடுத்து ஒரு 10 அடி தள்ளி ஒரு வீட்டில் வச்சியோ, அதே மாதிரி ஃபியூச்சரில் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ஒன்னே அந்த மாதிரி நான் வைக்கணும்ல அப்படின்ட்டு அந்த பையன் வந்து சொல்கிறான். அது சொன்னதுக்கு அப்புறம் தான் அவங்க அம்மாவுக்கு வந்து ரியலைஸ் ஆகுது நான் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்ட்டு. ஸோ இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான். ஸோ நம்ம என்ன செய்கிறோமோ அதுதான் நம்ம பிற்காலத்தில் நமக்கே வரும் அப்படிங்கிறதா இந்த கதை உணர்த்தும் விநீதி. நன்றி.